என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், பிரபின் டினோ சேனல் வந்து முடக்கப்பட்டு விட்டது. நான் என்ன இந்த கேர்லெஸ்டையும் இந்த சொம்பு கேபாவிட்டும் கேட்கிறேன் என்றால், நீங்கள் உண்மையாகவே ஒரு ஆம்பளையாக இருந்திருந்தால் அவர் ரெக்கார்டிங்கை போட்டாலும் அதை வீடியோவே ஆயில் வாயினால் போட்டு போட்டு விட்டார் அப்படின்னா வீடியோ வாயிலாக தான் நீர் அங்கே அவரை எதிர்க்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு அவரை வீடியோ வாயிலாக எதிர்க்க திராணி இல்லை அப்படின்னா குற்றமுள்ள மனம் வந்து குறுகுறுக்கும். இதுதான் வந்து உண்மை. அதனால தான் உங்களுக்கு அவரை வீடியோவின் வாயிலாக எதிர்க்க துப்பில்லாமல் போய்விட்டது. ஆகையால் மறைமுகமாக இருந்து அவரை சேனலை அடித்து நொறுக்கலாம் என்று நீங்கள் முற்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு நயவஞ்சகர்கள் என்பதை நீங்கள் இரண்டு பேரும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு தைரியமான ஆம்பளையாக இருந்தால் இப்பொழுது அவருடைய சேனலோட ஸ்ட்ரைக்கை எடுத்துவிட்டு நேருக்கு நேர் வீடியோவின் வாயிலாக அவரை எதிர்கொள்ளுங்கள், பார்ப்போமே. இப்படி செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒரு ஆம்பளை இல்லை என்பதுதான் விசுவாசிகள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் வந்து கிறிஸ்துவை அறிவிக்கிறோம் என்றால் இது நாங்கள் பணத்துக்காக அறிவிக்கவில்லை. இப்போ நான் அறிவிக்கிறேன் என்றால் நான் பணத்துக்காக அறிவிக்கவில்லை. நான் இதிலிருந்து பணத்தையும் எடுக்க போவதில்லை. ஆதலால் எனக்கு எந்த பயமும் கிடையாது. நாங்கள் தைரியமாக அவர் சத்தியத்தை கூறுவோம். பணத்துக்காக சேனலை நடத்துகிறவர்கள் தான் பயப்பட வேண்டும், சேனலை பாதுகாக்க வேண்டும் என்று. நாங்கள் பணத்துக்காக வருபவர்கள் அல்ல. இல்லை, பணத்துக்காக இல்லாதவன் கிறிஸ்துவினுடைய நீதியை வந்து பேசுவான். நாங்கள் பணத்துக்காக இல்லாதவர்கள். ஆகையால் இந்த ச சேனல் மூலமாக சத்தியம் வந்து வெளிப்படும். அதை விசுவாசிகளை நீங்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் எல்லாரும் வந்து பணத்துக்காக பீயை கூட திம்பார்கள். அந்த அளவுக்கு வந்து மோசமானவர்கள், கயவர்கள். அதாவது விபச்சாரக்காரன். இப்போ நிறைய இடங்களில் பாருங்க, விபச்சாரம் பண்ணி பணம் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார்கள். நீங்களே இப்போ வந்து பார்ப்பீர்கள், சமூக வலைத்தளத்துலலாம் பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் அந்தரங்க வீடியோக்கள் வந்து அது நிமித்தம் வீடியோவை போட்டு பணம் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் இவர்களை போன்றவர்கள் பணம் சம்பாதிப்பது அதைவிட மிக மோசமானது என்பதை நான் வீடியோ வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் விசுவாசிகளே, தயவு கூர்ந்து இவர்களை போன்றவர்களுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இப்பொழுதும் ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தார், பிரபின் சேனல் தான் மூடப்படவே இல்லையே, அவரோட சேனலை இப்போ கூட பார்த்தேன் வீடியோஸ்லாம் இருக்குது என்று அவர் வந்து கேட்டிருந்தார். அதாவது இப்பொழுது பிரபின் டினோ அவர் சேனலுக்கு வந்து மூணு ஸ்ட்ரைக் வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. அதாவது மூன்று ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்டு விட்டால் அவர் சேனல் இருக்கும், ஆனால் ஏழு நாளைக்கு தான் இருக்கும். இப்போ ஏழு நாளைக்குள்ளாக அவர் அந்த ஸ்ட்ரைக்கை ரிட்ராக்ட் பண்ணலாம், திரும்ப அதை எடுக்க எடுக்காவிடில் ஏழாவது நாளில் அவருடைய சேனலை வந்து பிளாக் பண்ணப்படும். சேனலே அதுக்கப்புறம் தெரியாது. ஆனால் இன்னும் இப்போது அவருக்கு ஏழு நாள் கெடு விதிக்கப்பட்டுள்ளது. சத்தியத்தை சொல்லுகிறவர்களுக்கோ இப்போ ரோஸ்டிங்னாலும் சரி, இப்போ நாங்கள்னாலும் சரி, எங்களை வந்து முகமுகமாய் இவர்கள் வந்து எதிர்க்கிறார்கள். இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு இயேசு கிறிஸ்து என்றாலே யார் என்று தெரியாது. அதுதான் வந்து மூல காரணம். Who is Jesus Christ?
Who is Lord Jesus Christ?
They don't know who is Jesus Christ. இதுதான் வந்து பிரச்சனை. இப்போ உலகமெங்கும் இருக்கிற பிரச்சனை, கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் பெருகுவதற்கு காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாமலே இவர்கள் ஊழியத்துக்குள் வந்து விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாமலே இவர்கள் சபையை நடத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாமலேயே தங்களை ஒரு கிறிஸ்தவர்கள் என்று அடையாளம் காண்பிக்கிறார்கள். இது இதனுடைய காரணம்தான், இதனுடைய விளைவு தான் எல்லா விதமான அசிங்கங்களும் இப்பொழுது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை குறித்து நம்ம விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நீங்களும் நானும் யாருக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? கிறிஸ்துவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம், கிறிஸ்துவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க? பிதாதான் கிறிஸ்துன்னு நினைச்சுக்கிறாங்க. இல்லை, பிதா கிறிஸ்துவாய் இருந்தால் இந்த வசனம் பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் எட்டு ஆறு.
இப்பொழுது இவர் சுட்டிக்காட்டுகின்ற வசனம் வந்து என்ன வசனம் என்றால், அதை எடுத்துக்கொள்ளுங்கள் விசுவாசிகளே, ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறு. இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி இவர் பிதா வேற கிறிஸ்து வேற என்று வேதத்திற்கு அகெயின்ஸ்டாக ஒரு பயங்கரமான கள்ளப்போதனை வந்து இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அப்படின்னா இப்போ இந்த வசனத்தில் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, ஆகையால் ரெண்டு தேவன்கள் இருக்கிறார்கள் என்று இவர்கள் வந்து போதிக்கிறார்கள். ஆகையால் பிதா வேற கிறிஸ்து வேற என்று இவர்கள் வந்து போதிக்கிறார்கள். இப்போ பிதா வேற கிறிஸ்து வேற, அதுக்கு ஏதாவது வேத வசன ஆதாரங்கள் இருக்குதா என்பதை இவர்களால் சுட்டிக்காட்ட முடியுமா? வேத வசனத்துல எந்த ஒரு வேத வசனமும் ஆதாரமே கிடையாது. இவர்தான் அவர், அவரே நித்தியானந்தமுள்ள ஏகா சக்கராதிபதி, அவரே இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார், அவரே இவரே அப்படின்னா எங்கேயுமே இவர் அவர் இல்லை அவர் இவர் இல்லைங்கிற வேத வசனம் ஆதாரமே கிடையாது. ஆனால் இவர்கள் துணிகரமாக வந்து கிறிஸ்துவுக்கு விரோதமாக பொய் சொல்லி இவர் அவர் இல்லை என்பதை இவர்களும் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த வசனத்திலே நான் அவருக்கு ஒரு கேள்வியை கேட்கிறேன். இவர்தான் சொல்லுகிறார் பிதாவேக தேவரே தேவன் வேற, இயேசு கிறிஸ்து வேற என்று கூறுகிறார். அப்படி இரண்டு பேரும் வேற வேற ஆட்களாக இருந்திருந்தால் ஏன் இந்த வசனத்தில் அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது என்று வர வேண்டும், அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம்னு வர வேண்டும், அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம் என்று ஏன் வந்து அவர் அவர் என்று வர வேண்டும்? அப்படி என்றால் இவர் கூற்றின்படி பார்த்தால் அந்த இடத்தில் அவர்கள் தானே வர வேண்டும். அப்படி என்றால் இவருடைய கூற்றின்படி பார்க்கும்போது வசனத்தை இப்படித்தானே நம்ம வாசிக்க வேண்டும். அவர்களாலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர்களுக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம், அவர்கள் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர்கள் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம்.
இப்படி இருந்தால்தானே இந்த திருப்பூர் சாலமன் கூறுகிறபடி இவர் வேற அவர் வேற என்ற அந்த வசனம் வந்து பொருந்தி வரும். விசுவாசிகளே, சிந்தித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு வேதம் வந்து டைரக்டாக கூறிக்கொண்டிருக்கிறது, இவர்தான் அவர், அவர்தான் இவர் என்பதை கூறிக்கொண்டிருக்கிறது. துணிகரமாக இவர்கள் வந்து கிறிஸ்துவின் நாமத்தை வந்து வீணிலே வழங்குகிறார்கள். ஒன்று யோவான் அஞ்சு இருபது, அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பிதாதான் நமக்கு வந்து குமாரனாக வந்திருக்கிறார், அதான் நமக்கு புத்தியை தந்திருக்கிறார். என்றப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு. அப்படின்னா சத்தியமுள்ளவர் யார் என்றால் பிதா என்பது இந்த வசனமே கூறுகிறது. அப்புறம் குமாரனாகிய இயேசு இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம் அப்படின்றால் பிதாவுக்குள்ளதான் இருக்கிறோம். அப்படிதான் அந்த பிதாதான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்பதை இந்த வசனம் கூறிவிட்டு அதுக்கப்புறம் தான் கூறுகிறது இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று வருகிறது. இப்பொழுது இவர் திருப்பூர் சாலமோனின் கூற்றின்படி பார்த்தால் இங்கே வந்து இவரும் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்றுதான் வந்திருக்க வேண்டும். ஆகையால் இவர்கள் எவ்வளவு துணிகரமாக விசுவாசிகள் எல்லாவற்றையும் நரகத்துக்கு நேராக திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து இவர்கள் வந்து மனம் திரும்ப வேண்டும். இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லா விடாவில் அவர்கள் நரகம் நிச்சயம். இந்த வசனத்தோட ரிலேட்டட் வேர்சஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதை தான் யோவான் எட்டு இருபத்தி ஆறை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை குறித்து பேசவும் நியாயத்தீர்ப்புக்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். அப்படின்னா இந்த இடத்துல என்னை அனுப்பினவர் யார் என்றால் பிதா. அப்படின்னா அந்த பிதா தான் சத்தியம் உள்ளவர். நான் அவரிடத்தில் கேட்டவைகளை உலகத்துக்கு சொல்லுகிறேன். இப்பொழுது திரும்ப நம்ம பேக் டு யோவான் அஞ்சு இருபதுக்கு போவோம். சத்தியமுள்ளவர் யார் என்று பார்த்தோம், பிதா என்பதை பார்த்தோம். இங்க பாருங்க, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். அப்படி என்றால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சத்தியமுள்ளவர் அப்படின்னு இருக்கு. அங்க யாரை பார்த்தோம்? பிதா தான் சத்தியமுள்ளவர். அப்படின்னா அந்த பிதா தான் குமாரனாக வந்து வந்திருக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து விசுவாசம். விசுவாசம் என்றாலே நீ காணப்படாதவைகளை நம்ப வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து மறைமுகமாக நான் தான் மேசியா, நான் தான் மேசியா என்று கூறிக்கொண்டிருக்கிறார். நானே கிறிஸ்து என்று கூறிக்கொண்டிருக்கிறார். கிறிஸ்து யார் என்றால் பிதா. அப்படின்னா மறைமுகமாக கிறிஸ்து என்று கூறுவதற்கும் பிதா என்று கூறுவதற்கும் வித்தியாசமே கிடையாது. ஆனால் இவர்கள் பிரித்து பிரித்து காண்பித்து இவர் வேற அவர் வேற என்று பிரித்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனம் எங்கேயுமே இவர் அவர் வேற அவர் வேற என்று கூறவில்லை. பிதாதான் கிறிஸ்து, கிறிஸ்து தான் பிதா என்றுதான் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அது இன்னும் அடுத்த வசன ஆதாரங்களை நாம் பார்ப்போம். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஏசாயா அறுபத்தி நாலு எட்டு எடுத்துக்கொள்ளுங்கள்.
But now, O Lord, you are our father. We are the clay and you are our potter. We are all the work of your hand என்று கூறுகிறார். அப்படின்னா இங்க ஏசாயா சொல்லுகிறார். ஏசாயா வந்து கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? பட் ஓ லார்ட் அப்படின்னு சொல்றார். இப்போ உங்க லார்டுங்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து. இதுக்கு யாரும் உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியுமா? கண்டிப்பாக தெரிவிக்க முடியாது. அப்படிதானே? அப்படின்னா இங்க என்ன சொல்லுகிறார்? But now law O Lord, you are our father. அப்படின்னா இங்க ஏசாயா என்ன கூறுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுடைய தகப்பன், நீரே எங்களுடைய பிதா என்று வந்து அவர் கூறுகிறார். அப்படின்னா இவர்கள் ஏசாயா தவறாக போதிக்கிறார் என்று வந்து இந்த திருப்பூர் சாலமன் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் தவறாக போதிக்கிறோம் என்று கூறி கூறி கூறினால் இவர்கள் வேதம் தவறாக போதிக்கிறது என்று கூறுகிறார்கள். இவர்கள் ஏசாயா தவறாக போதிக்கிறார் என்று கூறுகிறார்கள். எவ்வளவு துணிகரம் பாருங்க. இவர்கள் ஏசாயாவுக்கே போய் கற்றுக் கொடுப்பார்கள். ஏசாயா ஏசாயா அப்படி கிடையாது, லார்டு வேற, ஃபாதர் வேற, நீர் தவறாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர். Lord is not your father, not your father, not your father. இவர்கள் ஏசாயாவை பார்த்து கள்ள போதகர்கள் என்று சொல்வார்கள். ஆகையால் திட்டமும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னை கள்ள போதகர் என்று கூறுகிறீர்கள் என்றால் நீங்கள் ஏசாயாவை கள்ள போதகர் என்று கூறுகிறீர்கள். ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். என்னை எதிர்க்கிறேன் நினைத்து நீங்கள் கிறிஸ்துவை எதிர்க்காதீர்கள். எதிர்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு நரகம் நிச்சயம். இதுதான் நித்திய சுவிசேஷம். வேத ஆதாரத்தை நம்ம தெளிவாக பார்ப்போம். எல்லாவற்றையும் நம்ம பார்த்து விடுவோம். இந்த கமாண்ட்மெண்ட்ஸ்குள்ளே நம்ம வந்துடும். யாத்திராகமம் இருபது ஒன்று. I am the Lord your God, who has brought you out of the land of Egypt, out of the house of bondage. பார்த்துக்கிடுங்க. ம் இங்க திருப்பூர் சாலமன் என்ன கூறுகிறார்? அந்த வீடியோவை நீங்க கேளுங்க.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தையே என்னவாகவும் இருந்தது, தேவனாகவும் இருந்தது. வார்த்தை வேறு, பிதா வேறு என்ற பிரிவை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது.
வார்த்தை வேற, பிதா வேற, பிதா வேற, கிறிஸ்து வேற என்று கூறிக்கொண்டிருக்கிறார். வேதம் திட்டமும் தெளிவுமாகிறது. பிதாதான் கிறிஸ்து, கிறிஸ்து தான் வார்த்தை, பிதாதான் வார்த்தை என்று வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அதான் வசனம் தெளிவாக ஒரே சென்டென்ஸ்ல நமக்கு இருக்கு. ரொம்ப ஆழமாகவும் நிதானித்து நீங்க வாசிங்க. எவ்வளவு அழகா வசனம் டைரக்டாக சொல்லி கொண்டிருக்கிறது. என்ன சொல்லி கொண்டிருக்கிறது? I am the Lord your God. இப்போ இங்க லார்டு யாரு? இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. Your God, Lord your God, Lord your God அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன சொல்லுகிறது? உங்களுக்கு தமிழ் தெரியும் அல்லவா? இவர்தான் அவர், இவர்தான் அவர், அவர்தான் இவர், இவர்தான் அவர், அவர்தான் இவர் என்றுதான் இங்கே லார்ட் your God என்று கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் திருப்பூர் சாலமன் எவ்வளவு துணிகரமாக இவர் அவர் இல்லை, இவர் வேற அவர் வேற என்ற வசனத்துக்கு எதிராக அவர்கள் பேசி ஆக்கினையை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்த திருப்பூர் சாலமனே, இன்றைக்கு நீ மனம் திரும்பி விடு.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அதே சமயத்துல தேவனாகவும் இருந்தது. திரியேக சத்தியத்தின் வெளிச்சம் இங்கு வெளிப்படக்கூடியதா இருக்கிறது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே என்னவாகவும் இருந்தது, தேவனாகவும் இருந்தது. வார்த்தை வேறு, பிதா வேறு என்ற பிரிவை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது.
வசனம் எவ்வளவு கிளியராக கூறுகிறது. I am the Lord your God, but you are preaching the Lord is not your God. God is different and the Lord is different. Like that you are preaching, it's a wrong thing. Repent. எபேசியர் நாலு ஆறை எடுத்துக்கொள்ளுங்கள். One God and Father of all, who is over all and through all and in. திரும்ப வாசிங்க. One God and Father of all. இந்த படைப்புகளின் எல்லா வகையிலும் அவர் தான் ஒருத்தர் தான் Father, who is over all and through all and in. இந்த இடத்துல இவன் என்பது ஓவர் ஆல் த்ரூ ஆல்னு என்ன சொல்கிறது? இவர் தான் அவர், அவர் தான் இவர், இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்பது எவ்வளவு அழகாக வசனம் கூறிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இதுதான் பேசிக் ஃபெய்த். இந்த பேசிக் ஃபெய்த்தே இல்லாமல் இப்படிப்பட்டவர்கள் எல்லாரும் ஊழியத்துக்குள் வந்து கொண்டு கள்ள போதகர்களையும் கள்ள ஊழியக்காரர்களையும் கள்ள கட்ட பஞ்சாயத்துக்காரர்களையும் இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதையாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் மனம் திரும்ப வேண்டும். வீடியோவின் கடைசிக்கு வந்துவிட்டோம். இப்பொழுதும் அவருடைய ஒரு வீடியோவை நீங்கள் கேட்டுவாங்க.
Who is Lord Jesus Christ? சிருஷ்டிகர். ஆன்சர் இங்கே இருக்கிறது. அவர் ஒரு சிருஷ்டிகர்.
இயேசு கிறிஸ்து தான் சிருஷ்டிகர் என்பதை அவர் கூறுகிறார். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான்டாப்பா சிருஷ்டிகர், அதுதான் சத்தியம். இவர் என்ன கூறுகிறார்? இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகர் என்று வாயினால் கூறிவிட்டார். ஆனால் இவர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், இப்ப எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டு, அந்த நாளையும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்று அந்த வசனத்தில் உள்ள குமாரனை இயேசு கிறிஸ்துவாக போட்டுக்கொண்டு அந்த நாள் அவருக்கு தெரியாது என்று திருப்பூர் சாலமனை போதிப்பார். ம் அது எப்படிங்க? இப்படி நீங்களே உங்களை கேள்வி கேளுங்க. இவர் தான் சொல்லுகிறார், அவர்தான் சிருஷ்டிகர், சகலத்தையும் அவர் தான் உண்டாக்கி இருக்கிறார். அப்படின்னா சகலத்தையும் உண்டாக்கிறவருக்கும் சகல சிருஷ்டி சிருஷ்டித்தவருக்கும் அந்த நாள் தெரியாதாப்பா? விசுவாசிகளை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்தில் குமாரனும் அறியாருங்கிறது வந்து இயேசு கிறிஸ்துவை மீன் பண்ணவில்லை. இது அவருடைய பிள்ளைகளாகி நம்ம நம் நம் நம்மளை மீன் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆகையால் துணிகர் நீங்கள் இப்படி புரிந்து கொள்வீர்கள், எவ்வளவு துணிகரமாக சிருஷ்டிகருக்கே அந்த நாள் தெரியாது என்று இவர்கள் பிளாஸ்பமி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்து சின்ன கடவுள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கே ஒன்றும் தெரியாது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். They are underestimating Jesus Christ. They don't know who is Jesus Christ. They will receive the consequences if they do not repent.
ஆகையால் எழுத்து கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். ஆகையால் விசுவாசிகளே, தயவாய் தேவ ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுங்கள். எவனிடத்தில் தேவ எவன் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறானோ அவன் தேவனுடைய புத்திரனாய் இருக்கிறான். நீங்க தேவ ஆவியினால் தான் வேதத்தை படிக்க வேண்டும், எழுத்தின்படியாக படிக்கக்கூடாது. எழுத்து கொன்றுவிடும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். நீங்க ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். நீங்கள் மறுபடியும் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். நீங்கள் அப்படி தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படவில்லை என்றால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு நேராக சென்று விடுவீர்கள். அதுதான் பவுல் நமக்கு திட்டமும் தெளிவுமாக புதிய ஏற்பாடில் வந்து போதித்துக் கொண்டு வருகிறார். நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டால் நீங்கள் நியாயப்பிரமாணத்தின் போதகர்கள் கிடையாது. நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படாமல் உங்களுடைய இதிலும் எழுத்தின்படி நீங்கள் நடந்தால் நீங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறீர்கள் என்று வேதம் வந்து கூறுகிறது. நீங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடந்தால் உங்களுக்கு நரகம் நிச்சயம். நீங்கள் கிறிஸ்துவின் இடத்திலிருந்து விழுந்து போனவர்கள், நீங்கள் கிருபையின் இடத்திலிருந்து விழுந்து போனவர்கள். ஆகையால் தயவு கூர்ந்து அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளு என்று ஒரு போதக ஆவியினாலும் ஒரு மத ஆவியினாலும் நீங்கள் நடத்தப்படாதபடிக்கு தேவ ஆவியினால் நட நடத்தப்பட்டு தேவனுடைய எல்லா உன்னத ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு எல்லா ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நீங்கள் சாட்சியாக அந்த உலகத்தில் ஜீவியம் பண்ணுங்கள். சகல விதத்திலும் உங்களை எல்லா உன்னதங்களிலும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.